வணக்கம், ஜெய் பாபாக்கு. நிறைய பேர் என்னை கேட்குறாங்க, இந்த சாமியார் வேலை செய்கிறதுல எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நான் வந்து இன்னத்தக்கு யாருக்கிட்டையும் காசு வாங்கி வேலை செஞ்சதில்லை. காசு யாருக்கிட்டையும் கேட்குறதில்ல நான் எப்பயும் யாருக்கிட்டையும். இதான் சொல்கிறது, பூஜை பாட்டுக்கு சாமான் வாங்கிட்டு வந்தீங்கன்னாக்கா நான் செஞ்சு விட்றேன். நான் நிறைய யாருக்கிட்டையும் எனக்கு 5 ரூபா கொடு, 10 ரூபா கொடு, 100 கொடு, 1000 கொடு, 2000 கொடுன்னு நான் யாருக்கிட்டையும் இன்னத்தக்கு கேட்டதில்லை. ஏதோ அவங்க கையில் உள்ளதை கொடுத்தாங்கன்னா வச்சுக்குவேன். ஆனால் இந்த வேலையில் வந்து சொல்லுவாங்க, நிறைய பேர் நிறையா சம்பாதிப்பாங்க, நிறையா. அதில் எதுவும் சம்பாதிக்கல. என்னால் முடிஞ்சது யாருக்கோ நல்லா நடந்தால் சரி. அதனால தான் அந்த வேலை செஞ்சிட்ருக்கிறேன். நிறைய பேர் சொல்கிறாங்க அப்படி பொய் சொல்கிறாங்க அப்படின்னு. அப்படிலாம் எதுவும் கிடையாது. நானே நிறைய கடன் வாங்கிட்டு நான் வட்டி கட்டிகிட்டு இருக்கிறேன். இந்த வேலையில் நான் எதுவும் சம்பாரிச்சதில்லை இன்னத்தக்கு. ஏதோ நம்மளால் முடிஞ்சது, நம்மளை தேடி வராங்களா, அவங்களுக்கு நல்லா நடக்குதா, அவ்வளோதான். பூஜை பாட்டுக்கு சாமான் அவங்க எது வாங்கிட்டு வந்தாலும் அதை வச்சு செய்வேன். அவங்க கையில் உள்ளது யாரோ ஒருத்தவங்க 100 கொடுப்பாங்க, ஒருத்தவங்க 200 கொடுப்பாங்க. நிறைய பேர் இல்லாதவங்க கொடுக்காத கூட போவாங்க. அதை வச்சு நான் இதை செஞ்சுட்டு வர வச்சுக்கேன். ஆனால் பர்மனெண்ட் வேலைன்றது பார்த்தா வந்து எனக்கு ஆட்டோ ஓட்டுற வேலை தான். ஆட்டோ. அதனால தான் யூனிஃபார்ம் எப்போ பார்த்தாலும் நான் போட்டுக்கிட்டே இருக்கிறது. பீச்சில் இந்த மாதிரி யாராவது ஃபோன் பண்ணாங்கன்னா, என்னை தேடி வந்தாங்கனாக்கா, இந்த மாதிரி பிரச்சனைனாங்கன்னா, அவங்கள என் வண்டியில் கூப்பிட்டு போய் சாமான் வாங்கி அவங்களுக்கு அங்கேயே செஞ்சு அவங்களுக்கு போக சொல்லிவிட்டு அப்படியே அங்கேருந்து நான் வேலைக்கு போயிடுவேன். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம், ஜெய் பாபாக்கு. நானும் ஒன்றும் பணக்காரன் இல்லைப்பா, நானும் இல்லாதவன் தான். முடிஞ்சால் அந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதான் என்னால் சொல்ல முடியும். நன்றி, எல்லாத்துக்கும் வணக்கம்.